உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. சென்னை அசோக் நகர் போன்ற பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். அதிகபட்சமாக கொளத்தூரில் 9 சென்டிமீட்டர் மழையும் நெற்குன்றத்தில் 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இரவு முதல் மழை பெய்து வந்தாலும் எந்த ஒரு சுரங்க பாதையிலும் தண்ணீர் தேங்கவில்லை. தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் தேங்கிய மழை நீரால் வாகன ஓட்டிகள் சிரமத்துடன் பயணித்தனர். தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், முடிச்சூர், பெருங்களத்தூர், சேலையூர் உட்பட பல்வேறு பகுதிகளில் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் 391.60 மில்லிமீட்டர் மழை மொத்தமாக பதிவாகியுள்ளது. பரனூர், மகேந்திர சிட்டி, சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, ஊர்பாக்கம் ஆகிய பகுதிகளிலும் கனமழை பெய்தது. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் கல்லூரி மாணவர்கள் மழையில் நனைந்தபடி கல்லூரிகளுக்கு சென்றனர். செங்கல்பட்டு திண்டிவனம் ஜிஎஸ்டி சாலையில் குளம் போல் மழைநீர் தேங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கவரப்பேட்டை, ஆரம்பாக்கம், எளாவூர், பாதிரிவேடு மற்றும் மாதர்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் காலையிலேயே கும்மிடிப்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு சென்ற தனியார் கல்வி நிறுவன பேருந்துகள் மாணவர்களை ஏற்றாமல் திரும்பி சென்றன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.